maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பண மோசடியில் சிக்கிய ஹரணி அமரசூரிய முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. கடலில் அடித்துச் செல்லப்பட்ட பனிரண்டு இளைஞர்கள், ஒருவர் மாயம். அர்ச்சுனா எம்பியின் சரமாரி தாக்குதல் வெளியாகியது சிசிடிவி காட்சி. காவல்துறையால் கைதான இளம் குடும்பஸ்தர் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழப்பு, போராட்டத்தில் மக்கள். ஏபிடிபியின் முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் கைது. வங்கதேச வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தோர் ஆயிரத்தி நானூறு பேர், வெளியான தகவல். பாலஸ்தீன குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல். சுவிட்சர்லாந்து பாடசாலையில் பாரிய வெடிப்பு சம்பவம், பல மாணவர்கள் மருத்துவமனையில். காசா மருத்துவர்களை துன்புறுத்தும் இஸ்ரேல் ராணுவம். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட யுஎஸ்ஐ பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்களை அக்மீமன தயாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஹரணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை நெருக்கடியில் தள்ளுவதற்கும் அந்நிய நாடுகளுக்கு அடிமைப்படுத்துவதற்காகவும் பணம் பெற்றுக் கொண்டதாக ஹரணி அமரசூரிய தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுஎஸ்ஐ பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் ஹரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் தெரிவித்த நிலையில் யுஎஸ்ஐ நிதி விவகாரம் தொடர்பில் ஹரணி அமரசூரிய இதுவரை தனது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் எந்தவித அறிக்கையொன்றையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை கடலில் நீராடிக்கொண்டிருந்த அலையில் அடித்துச் செல்லப்பட்ட பனிரண்டு பேரில் பதினோரு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாகவும் பாணந்துறை உயிர் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. பாணந்துறை கெசல்வத்து கெமுனு மாவட்டத்தைச் சேர்ந்து பதினெட்டு வயதுடைய கேசவன் சந்தருவன் என்ற இளைஞரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞன் தனது மூத்த சகோதரர், இரண்டு நண்பர்கள் மற்றும் எம்பலிப்பட்டிய பகுதியிலிருந்து சுற்றுலாவிற்கு வந்த எட்டு பேர் கொண்ட குழுவுடன் பாணந்துறை கடலில் நீராடிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது அவர் திடீரென அலையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். அந்த சமயம் கடற்படை மற்றும் காவல்துறை உயிர் காப்பாளர்கள் கடலில் குதித்து அலையில் அடித்துச் செல்லப்பட்ட பதினோரு பேரை மீட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் தாக்குதல் சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் நேற்று முன்தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தனது தொலைபேசியில் ஒரு காணொலியை படம் பிடித்துக் கொண்டிருந்த போது அதை எதிர்த்த இரண்டு நபர்களால் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரும் தாக்கப்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் காயமடைந்த மற்றொரு நபரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். அத்தோடு தாக்குதலுக்கு முன்னரான சம்பவ இடத்தில் நடந்த வாக்குவாதம் காரணமாக குறித்த காணொலியை அர்ஜுனா தனது சமூக ஊடக கணக்கில் வெளியிட்டிருந்ததோடு அதற்கு பின்னர் நடந்த சம்பவங்கள் அதில் பதிவாகியிருக்கவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த தாக்குதல் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியாகியுள்ளதோடு அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவால் நபர் ஒருவர் சரமாரியாக தாக்கப்படும் சம்பவமும் பதிவாகியுள்ளது. வாதுவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்த நபர் தொடர்பில் வாதுவை காவல் நிலையத்தின் நான்கு கான்ஸ்டபிள்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் பாணந்துறை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தால் நேற்று மாலை இவர்கள் கைது செய்யப்பட்டனர். வாகன விபத்து தொடர்பில் கைதான இளம் குடும்பஸ்தர் ரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்த நிலையில் நேற்று முன்தினம் காவல் நிலையம் முன்பு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு குழந்தைக்கு தந்தையான இருபத்தி நான்கு வயதுடைய ஆர் எம் சமத டில்ஷான் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வாதுவ பிரதேசத்திலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வாகன விபத்து சம்பவம் தொடர்பில் வாதுவ காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட இளம் குடும்பஸ்தர் காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டு வீடு திரும்பும் போது இரத்த வாந்தி எடுத்துள்ளார். இதனையடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்ட தனது கணவர் தன்னை காவல்துறையினர் தடியால் கடுமையாக தாக்கியதாகவும் நெஞ்சு வலிக்கிறது என்று கூறியதாகவும் அவருடைய மனைவி தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் உயிரிழந்தவரின் மனைவி ரோஷினி லக்மாலி பாணந்துறை சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் காரியாலயத்தில் முறைப்பாடொன்றை பதிவிட்டுள்ளார். ரத்தவாந்தி எடுத்த நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். பின்னர் அவர் இறந்துவிட்டதாக ஊடகங்களிடம் மனைவி தெரிவித்திருந்தார். இதேவேளை காவல்துறையின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக தெரிவித்து காவல் நிலையத்தின் முன்பும் அதைச் சுற்றியும் சுமார் நாற்பது பேர் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இ பி டி பி கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கேரளாவின் கொச்சி என்ற இடத்தில் வைத்து கடந்த திங்கட்கிழமை தமிழக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற அவர் அங்கிருந்து பிரிதொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட நிலையிலேயே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இந்தியாவின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வங்கதேசத்தில் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான கடந்த ஆண்டு மாணவர்கள் பெருமளவில் திரண்டு நடத்திய போராட்டங்களின் போது நிகழ்ந்த வெவ்வேறு வன்முறை சம்பவங்களில் அதிலும் குறிப்பாக ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் ஐந்து வரையிலான மூன்றே வாரங்களில் மட்டும் கொல்லப்பட்டதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை சுமார் ஆயிரத்தி நானூறை தாண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்நாட்டின் பாதுகாப்பு படைகள் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டதாகவும் போராட்டக்காரர்களை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றிருப்பதும் ஐநா தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள நிலையில் இதன் காரணமாக போராட்டங்களின் போது மனித உரிமை மீறல் குற்றங்கள் அதிகளவில் நடந்ததாகவும் இதுகுறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா தரப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமருக்கு எதிரான போராட்டம் மற்றும் வன்முறை சம்பவங்களில் பதினோராயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீன எல்லைக்குட்பட்ட துல்காரம் குடியிருப்பு மற்றும் அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் அடுத்தடுத்து தாக்குதல் நடாத்தியுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் முற்றுகையிட்டுள்ளதால் தொடர்ந்து பதினேழாவது நாளாக துல்காரம் பகுதிக்கு உணவு, மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருளை எடுத்துச் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகளுக்குட்பட்ட மூன்று கட்டடங்களை இஸ்ரேல் ராணுவம் ஆக்கிரமித்துள்ளதாகவும் அங்கிருந்து பாலஸ்தீன மக்கள் வசிக்கும் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துல்காரம் மற்றும் சுர்ன் ஷாம்ஸ் பகுதிகளில் உள்ள முகாம்களை இஸ்ரேல் ராணுவம் தீயிட்டெரித்துள்ளது. இதனால் அங்கிருந்த மக்கள் வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் மூன்று வீடுகளும் முற்றிலும் அழிந்துள்ளது. மேலும் துக்ராகம் பகுதியிலுள்ள மசூதி அருகே இருந்த வீட்டில் இரு பெண்களை இஸ்ரேல் ராணுவம் சிறைப்பிடித்துச் சென்றுள்ளதாக வாகோ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஆறு வார போர் நிறுத்தம் ஏற்பட்டு ஹமாஸ் வசமுள்ள முப்பத்தி மூன்று இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்கப்பட்டு வருகின்றனர். அதற்கீடாக இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுகின்றனர். இதுவரை ஐந்து முறை விடுவிப்புகள் மூலம் இருபத்தொரு இஸ்ரேல் பணிய கைதிகளும் எழுநூற்றி முப்பது பாலஸ்தீன சிறை கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எனினும் பாலஸ்தீன எல்லையின் மேற்கு கரைக்குட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து சூர் நகரில் பாடசாலையில் நேற்று பட்டாசு வெடித்ததில் மாணவர்கள் பலர் காயமடைந்தனர். நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் பாடசாலையின் படிக்கட்டுகளில் பாரிய வெடிப்பு சத்தம் கேட்டது. இதனையடுத்து போலீசார் விரைந்து சென்று தேடுதல்களில் ஈடுபட்டனர். இந்த பட்டாசு விபத்தில் பதிமூன்று வயதுக்கும் பதினைந்து வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்கள் பலர் காயமடைந்தனர். காயமடைந்த இருபத்தி நான்கு மாணவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக கண்டோனல் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். காசாவிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு மருத்துவர்களை இஸ்ரேல் ராணுவம் துன்புறுத்துவதாக அவர்களின் வழக்குரைஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போரின் போது முதலுதவி பணிகளில் ஈடுபட்டிருந்த மருத்துவர்களை சட்டவிரோதமாக பிணை கைதிகளாக சிறைப்பிடித்து சென்றதோடு மட்டுமல்லாமல் அவர்களை தங்கள் நிலைகளில் வைத்து துன்புறுத்துவதாக காசா வழக்குரைஞர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்ட மருத்துவர்களை சந்தித்த பிறகு அவர்களின் வழக்குரைஞர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்ட வடக்கு காசாவின் கமல் அத்வான் மருத்துவமனையில் மருத்துவர் ஹிஷாம் அபு சாபியாவின் வழக்குரைஞர் இது குறித்து பேசியதாவது: இஸ்ரேல் ராணுவத்தால் தன்னிச்சையாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த போது மருத்துவர் சாஃபியா உடல் ரீதியாக துன்புறுத்தல்களை அனுபவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அல்மைசான் மனித உரிமைகள் மையத்தின் உதவியுடன் சிறைப்பிடிக்கப்பட்ட மருத்துவர் முதல் முறையாக தனது வழக்குரைஞரை மட்டும் சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது தனது வழக்குரைஞரிடம் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.